ஃப்ரெண்ட்ஸ், என்னோட தம்பி புதுசா ஊர்ல இருந்து வந்திருக்கான். அவனுக்கு என்னோட கோழி எல்லாம் காட்டணும்னு கூட்டிட்டு வந்திருக்கேன். அவனுக்கு கலர் கோழினா ரொம்ப பிடிக்குமா பாத்துக்கா, அதான் கூட்டிட்டு வந்தேன் விளையாடுறதுக்கு.
அண்ணா, உங்க கோழிலாம் பார்க்கவே சூப்பரா இருக்கு. டெய்லி இது கூட நீங்க விளையாடுவீங்களோ? எனக்கு இந்த மாதிரி கலர் குஞ்சுலாம் ரொம்ப பிடிக்கும் கூட விளையாடுறதுக்கு. நான் வீட்டுக்கு போகும்போது எனக்கு ரெண்டு கோழி குஞ்சு தரணும், சரியா? நான் உங்க கோழி அழகா தண்ணி குடிக்குது, பார்க்கவே சூப்பரா இருக்குது. எனக்கு கண்டிப்பா தந்துடணும், சரியா? நான் வீட்டுக்கு போகும்போது இந்த கோழியெல்லாம் நான் நல்லா பார்த்துப்பேன். பிடிச்சு பிடிச்சு விளையாடணும் போல இருக்காத, நல்லா நான் அமுக்கி அமுக்கி விளையாடுவேன். இந்த கோழியெல்லாம் என் கைக்கு கிடைச்சா. ஐ, யாரும் பார்க்கல, இதான் நல்ல டைம். ஒரு கோழி மேல கல்ல எரிஞ்சு விட்டுருவோம், அப்பதான் அது அடிபட்டு கிடக்கும். இந்த கோழி மேல இப்ப கல்ல எரிஞ்சு நல்லா அமைஞ்சு போய் கிடக்கும். ஐயே, கல்ல எரிஞ்சிட்டேன். இந்த நேரத்துக்கு அதுக்கு காலை எரிஞ்சிருக்கும். எப்படியும் ஒரே இடத்துலதான் கிடக்கும். நம்ம அங்கேயும் ஓடிட்டே கிடக்காது, சும்மா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்கு. அதான் ஒரு கல்லை எரிஞ்சு விட்டேன். டேய் விக்கி, கவனிச்சியா? உன் தம்பி அந்த கோழி மேல கல்ல தூக்கி எறிஞ்சிட்டான். அதுக்கு கால்லே பட்டுடுச்சு. பாவம், என்ன ஆச்சுன்னு தெரியல. சீக்கிரம் போய் பாருடா அந்த கோழிக்கு என்ன ஆச்சுன்னு. நான் பார்த்தேன், அவன் கால்ல தான் எரிஞ்சான். கண்டிப்பா அந்த கோழிக்கு காலு உடைஞ்சிருக்கும். பாவம், உன் தம்பிட்ட எதுக்குடா அந்த கோழியெல்லாம் விளையாட கொடுக்குற?
ஏய், என்னடி சொல்ற? கால்ல கல்ல தூக்கி எறிஞ்சிட்டானா? எப்பண்டி இவன் எறிஞ்சான்? என் கூட தானே நின்னான். என்னாச்சு இவனுக்கு? நல்லாதான் விளையாண்டுட்டு இருந்தான். எப்ப இவன் கல்ல தூக்கி எறிஞ்சானே தெரியலையே. எந்த கலர் கோழி குஞ்சு மேலடி கல்ல எறிஞ்சான்?
டேய் டேய், அந்த ரோஸ் கலர்ல நிக்குது பாரு, அந்த கோழி மேலதான்டா கல்ல தூக்கி எறிஞ்சிட்டான். வாடா சீக்கிரம் போய் பார்க்கலாம் அந்த கோழிக்கு எதுவும் ஆகுறதுக்கு முன்னாடி.
டேய் சஞ்சு, என் கோழி மேல கல்ல தூக்கி எறிஞ்சியா?
அண்ணா அண்ணா, நான் ஒன்னும் உன் கோழி மேல எரியல கல்ல. யார் சொன்னா உனக்கு? நான் உன் கோழியை பார்த்துட்டு தான் நின்னேன். நான் எந்த கோழி மேலையும் கல்ல எரியல.
என்னடா சொல்ற? ரோஸ் நீ கல்ல எறிஞ்சதை பார்த்து என்கிட்ட சொல்லிட்டா. நீ எரிஞ்சுதான் அதுக்கு கால் உடஞ்சிடுச்சாமே. என்னமதான் என் கோழியை நான் போய் பார்க்கணும். உன்கிட்ட நாலு வார்த்தை கேட்டுட்டு போனோம் தான் வந்தேன். ஏன்டா என் கோழி மேல கல்லெல்லாம் எறிகிற? நான் பாசமா பார்த்துட்டு எனக்கு தந்து விடுங்கன்னு தானே கேட்டேன். இப்ப ஏன் கோழி மேல கல்லெல்லாம் எறிகிற? இப்படி தப்பான பிஹேவியர்லாம் வச்சிருக்கியோ நீ? இது தப்புன்னு தெரியாதா உனக்கு?
அண்ணா அண்ணா, நான் கோழி மேலே எரியல. நான் கோழி மேல கல்ல எரியல. ஒரு காக்கா அங்க வந்து நின்னு அது மேலதான் எரிய பார்த்து உன் கோழி மேல பட்டுடுச்சுண்ணா. சாரிண்ணா, என்ன மன்னிச்சிருண்ணா. டேய் விக்கி, இங்க பாரு, உன் பிங்க் கோழியோட கால்லே கல்ல போட்டு உடைச்சு விட்டான் பாரு. அது வெளியே போக முடியாம கத்துது. அதால நடக்கவும் முடியல. என்னடா பண்றது இப்போ? கால் ஃபுல்லா ரத்தமாகிடுச்சே. கோழிக்கு ரொம்ப வலிக்கும் தானே இப்போ?
ஏ ஆமாடி, என் பிங்க் கோழிக்கு காலு உடைச்சு விட்டானே இவன். அதுக்கு நான் மருந்து போட்டு கெட்டு போட போறேன். அப்பதான் அதுக்கு அந்த கால் வலி சரியாகும். இல்லைன்னா இப்படிதான் நொண்டி நொண்டி நடக்கும். பாவம் என் ரோஸ் கோழி எவ்வளவு வலிச்சிருக்கும்ல. இந்த சஞ்சுக்கு இருக்கு, அவங்க அம்மாட்ட கண்டிப்பா மாட்டி விடுவேன். என் கோழியை பார்க்க வரேன்னு கேட்டுட்டு இப்படி காலை உடைச்சு விட்டுட்டான். ஜாலியா இருந்துச்சு என் கோழி இதுக்கு முன்னாடி. பாரு இப்ப நடக்கவே முடியாம ஆகிடுச்சு.
டேய் விக்கி, உன் கோழிக்கு பலமா கெட்டு போட்டாச்சு. இனிமே எதுவுமே செய்யாது சரியா? இன்னும் ஒரு வாரத்துல உன் கோழியோட காலு குணமாயிரும். நீ என்னமே ஃபீல் பண்ணாடா சரியா? நல்லா பாத்துக்கோ, நல்லா இற வச்சு தண்ணி கொடுத்து பாத்துக்கோ சரியா? வேற ஒண்ணும் செய்யாண்டா நீ. நான் சூப்பரான ஒரு கெட்டு போட்டு உன் கோழியை சரி பண்ணிட்டேன்.
ஆமாடி ரோஸ், நீ சொன்ன மாதிரி நார்மல் ஆகிடுச்சு. அழகா நடக்க ஆரம்பிச்சிடுச்சு கோழி. Super super. அப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல என் கோழி நார்மல் ஆகிடுமா? எதுவும் செய்யாதா அதுக்கு? ஐயா ஜாலி, செம ஹாப்பியா இருக்கு. Thanks D rose, என் கோழியை டைமுக்கு காப்பாத்தணும். இல்லது நான் என்ன பண்ணிருப்பேன், என் ரோஸை மிஸ் பண்ணிருப்பேன். இவன் ஒரு கல்லை தூக்கி போட்டு அதை நடக்க முடியாம ஆக்கிட்டானே.
டேய் சஞ்சு, ஏன்டா விக்கி கோழி மேல கல்ல எரிஞ்ச? உன்னால அந்த கோழியோட உயிர் போயிட்டு உயிர் வந்திருக்கு தெரியுமா? நாங்க தான் கால்ல கெட்டு போட்டு அது இப்ப ஜாலியா நடந்துட்டு தெரியுது. இல்லைன்னா அதுக்கு என்ன ஆயிருக்கும்? ஏன்டா இப்படி பண்ண சஞ்சு? அக்கா, நான் எந்த விலங்க பார்த்தாலும் இப்படிதான்க்கா கல்ல எறிவேன். நாயை பார்த்தாலும் எறிவேன், கோழியை பார்த்தாலும் எறிவேன். அப்படி எரிஞ்சுதான் இந்த கோழி மேலையும் எரிஞ்சுட்டேன். சாரிக்கா. உயிர்லாம் போயிருக்குன்றீங்க, பயமா இருக்குக்கா. அதுக்கு எதுவும் ஆகலல்ல? நல்ல வேளை ஒண்ணும் ஆகல, நாங்க தான் கெட்டு போட்டு விட்டுருக்கோம். நீ கொஞ்சம் பலமா எரிஞ்சிருந்தா ஏதாவது ஆகிருக்கும் தெரியுமா? இனிமே எந்த கோழி மேலையும் நாய் மேலையும் கல்லெல்லாம் எரியக்கூடாது சரியா? குட் பாயா அதை நல்லா பாத்துக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அது கூட விளையாடணும், அப்படிதான் இருக்கணும். இப்படி கல்ல எரியறது, அதை தேவையில்லாத வேலை செய்யறது எதுவும் பண்ணக்கூடாது. ஓகே? சரிக்கா, நான் என்னமோ பண்ண மாட்டேன். நம்ம சும்மா விளையாட்டுக்கு பண்றது அதுங்களுக்கு இவ்வளவு வலிக்குமா? அதுவே பண்ணாக்கா தெரியும். நான் இப்படிலாம் என்னைக்குமே பண்ண மாட்டேன்க்கா. விக்கி அண்ணா, விக்கி அண்ணா, சாரி அண்ணா, உன் கோழி மேல கல்ல எறிஞ்சதுக்கு. நான் ஒரு விளையாட்டுக்கு தான் கல்ல எறிஞ்சேன். இவ்வளவு பெரிய விஷயமாகும்னு தெரியாதண்ணா. கோழி மேலெல்லாம் என்னமோ கல்லே எறிய மாட்டேன் சரியா? உன் கோழின்னு இல்லை, எந்த கோழி மேலேயும் நான் கல்ல எறிய மாட்டேன். பாசமா பார்த்து.
சூப்பர் டா சஞ்சு, நீ இவ்வளவு திருந்தினதே பெரிய விஷயம். நம்ம எந்த கோழி மேலையும் நாய் மேலையும் கல் எறியக்கூடாது சரியா? பாசமா பாத்துக்கோ. Good boy Sanju. Friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ உடனே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.